நான் அருபக்குறை இக்னேசியஸ் ஞானசீலன், சுற்றுலாத்துறை வழிகாட்டி, கிழக்கு மாகாணம். நாங்க இப்ப நிக்கிறோம் ஒல்லாந்தர் கோட்டைக்குள்ள. ஒல்லாந்தர் கோட்டையில நீண்ட வரலாறு கொண்டது. இது என்னன்னா, இது போர்த்துகீசர், ஆங்கிலேயர், ஒல்லாந்தர் அவங்க மூன்று பேரும் காலனித்துவ கோட்டை தான் இது. முதல் முதல் போர்த்துகீசர், அதுக்கு பிறகு ஒல்லாந்தர், கடைசியா தான் ஆங்கிலேயர் வந்தவங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை சொல்லணும். அதோட ஹிஸ்டரியை ஹிஸ்டரியை நான் சொல்றேன். என்னண்டா மட்டக்களப்பு, மட்டக்களப்புண்டா ஆஹ் போர்த்துகீசர் தான் வச்ச பேர். மட்டக்களப்புனா இது வாவி. இந்த வாவிக்குள்ள சதுப்பு நிலம், அதனால மட்டமான கலப்பை தான் மட்டக்களப்புன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல மட் ஸ்வாம்ப் சொல்லுவாங்க, ஆஹ் பிளட் லேகுன்னு சொல்லுவாங்க. இந்த வாவிட நீளமாகலாம் பதினோராயிரத்தி அஞ்சூறு ஸ்டாப்பின் நிலப்பரப்பும் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் நீண்ட பரப்பையும் கொண்ட வாவி தான் இது. இந்த வாவி ஃபேமஸ் மீன்பாடும் வாவி, சிங்கிலிஸ் லெகுன் என்று அழைப்பாங்க. இதுல இந்த ஓசையை கேட்கணும்னா இரவே இல்லாம கேட்கலாம், போட்ல போய்தான் கேட்கலாம். பகலையில போட்டு சவாரி போகலாம், இந்த வாவியை சுத்தி பார்க்கலாம். சரியா? இந்த வாவி ஃபேமஸ் மீன் நண்டு இறால் ஃபேமஸ். சரி, நாங்க இப்ப இதுல நிக்கிறோம். இதை சொல்ற இந்த இடத்தை சொல்ற புளியந்தீவன் சொல்லுவாங்க. புளியந்தீவு, புளியந்தீவுனா அந்த அந்த கொலோனியல் டைம்ல புளியன் மரங்கள் இருந்ததாகவும் அதன் பிறகு ஆஹ் புளியந்தீவாக மாற்றப்பட்டதாகவும் வரலாற்று கருத்து. இது ஒரு டேர்ட்டில் ஐலண்ட், ஒரு ஒரு ஆம வடிவத்திலாம் இந்த நாங்க நிக்கிற தீவு கொண்டது. மூன்று பக்கம் நிலத்தாலும் ஒரு பக்கம் நீராலும் சூழப்பட்ட ஒரு தீவு தான் இது. இது இப்ப நாங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு ஐலண்ட் தீவுகள் இருக்கு மட்டக்களப்பு சுத்தி. இப்ப நிக்கிறோம் புளியந்தீவு, அங்கால எருமத்தீவு, காக்கத்தீவு, ஆஹ் மற்றது எலும்பு தீவு, மற்ற கணக்கு மான் தீவு, ரெண்டு கணக்கு நிறைய தீவு கொண்டதான் மட்டக்களப்பு மாவட்டம். இல்ல விவசாயத்துக்கு குடி ஆஹ் குடியிருக்கெல்லாம் இந்த உன்னிச்ச குளம் ஃபேமஸான குளம். இது எழுபத்தாறு ஹெக்டேர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு தண்ணி நீர்த்தாடகம் உண்டு. இதுல இருந்தா நாங்க விவசாயம் எங்களோட batticaloa district whole district Batticaloa மாவட்டத்து முழுமையா தண்ணி குடிநீர் குடிக்கிற குடிநீர் சப்ளை பண்ற இடம் இதான் உன்னிச்ச குளம். இங்கே குடுமி மலை, குடுமி மலைன்னா தொப்பிகள்னு சொல்லுவாங்க. தொப்பிகளை எழுபது கிலோமீட்டர் கிரான் ஜங்ஷன்ல இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ள போகணும். ஜங்கிள் போ மவுண்டன் கிளைம் மலை ஏறணும். அது குடிமலை தொப்பிகளை வைலேசியா நல்ல நேச்சரான இடம் உண்டு. சரியா? இது இதெல்லாம் நெற்காணிகள் காணிகள் இடம். சரியா? இப்ப நான் இந்த வரலாறு, இந்த கோட்டையை பத்தி வரலாற்றை பத்தி சொல்ல போனா முதல் முதல் ஆயிரத்தி மட்டக்களப்பு கோட்டையோட ஹிஸ்டரியை சொல்றேன் நான் உங்களுக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு மட்டும் போர்த்துகீசர். அதன் பிறகு போர்த்துகீஸ் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டுல போர்த்துகீஸ்ல இருந்து ஒல்லாந்து கைப்பற்றினாங்க. அந்த நேரம் செகண்ட் கேண்டியன் ஸ்ரீவிக்ரம ராஜசிங்கன் ஓட யுத்தம் செய்ததாகவும் வரலாற்று கதை இதுக்கு ஆஹ் யுத்தம் செய்து அவங்க தோற்கடிச்சதாகவும் அதன் பிறகு இவங்க டிமாலிஷன் பண்ணவங்க ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒல்லாந்தக்காரங்க. அதன் பிறகு ரீகன்சைட் பண்ணாங்க, புனருத்தானம் சென்னவங்க ஒல்லாந்த திரும்ப இந்த மட்டக்களப்பு கோட்டை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு. சரி, ஆயிரத்தி அறுநூத்தி பிறகு இத இந்த மட்டக்களப்பு கோட்டையை முற்று முழுதாக கட்டி முடிச்சவங்க ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு வியோஸ். நீங்க முதல் முன்னுக்கு வரக்குள்ள அங்க மேல ஆஹ் வணக்கம் அந்த போட் ஒன்று போட்டிருக்கும். அதுக்கு மேல ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பிஓசி என்று போட்டிருக்கும். பிஓசி என்றா கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி என்ற அர்த்தம் அந்த பிஓசி மீனிங். சரியா? மற்றது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுனா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வருடம் போனதாம் இந்த கோட்டையை கட்டி முடிக்கிறது. மற்றது முன்னுக்கு ரெண்டு பீரங்கிகள் இருக்கு. அது ஒல்லாந்தர பீரங்கி, பிஓசி பீரங்கி. அந்த புத்தகம் ஒன்று இருக்கு. புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிஎஸ்என் சார்ல்ஸ் மேடம் ஜிஆர்கேக்குள்ள டேரக்டர் முப்பத்தி மூணு மில்லியன் எடுத்து புனருத்தானம் செய்தவர். அதுல அந்த புத்தகத்துல என்னென்ன பொறிக்கப்பட்டிருக்கு ஒரு ஒரு இதுவும் போர்த்துகீசியர் எத்தனாம் ஆண்டு வந்தாங்க, அவங்க என்ன செய்தாங்க, ஒல்லாந்தர் எத்தனாம் ஆண்டு வந்தாங்க, அவங்க என்ன செய்தாங்க, ஆங்கிலேயர் அந்த எத்தனாம் ஆண்டு வந்தாங்க, அவங்க என்ன செய்தாங்க, மட்டக்களப்பு கோட்டையில இங்க மட்டக்களப்புல என்ன செய்தாங்க அந்த வரைவிலக்கணம். அந்த ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் அந்த இயர் ஆண்டு இருக்கு என்ன செய்தாங்க என்ன செய்தாங்கன்னு சொல்லி, மத்த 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 பக்கம் ஆஹ் அவன் அந்த அந்த இது ஸ்ட்ரக்சர், அதாவது இந்த கோட்டையோட அந்த வியூ பாயிண்ட், அதாவது என்ன வடிவமைப்புல அமைக்கப்பட்டில்லைன்றத அந்த பாயிண்ட் வியூ பாயிண்ட் இருக்கு அங்கால மத்த பக்கம். அப்ப ரெண்டு பக்கம் முக்கியமான ஒரு ஒரு விவரங்கள் அடங்கிய புத்தகமா தான் அது வர்ணிக்கப்படுகிறது. அங்கால மூலையில போனீங்கன்னா சொன்னா அது அங்கால தோண மூலையில போனீங்கன்னா பாதன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல பெரியன்னு சொல்லுவாங்க. பாதம்டா ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆங்கிலேயரால ஆரம்பிக்கப்பட்டது. அஹ் பாலம் கட்ட முதல் பாதை பெரிய போர் உங்களுக்கு தெரியும். முதல் அந்த பிரச்சனைக்கு முதல் ஒரு தீவுல இருந்து இன்னொரு தீவை கடக்கிறேன்டா இங்கால நான் சித்தாண்டில இங்கிரிக்க நினைக்கிறேன் முதல் சந்திவெல்ல அந்த பாதமா பெரிய போட் பெரிய படகு, அதுல ஆட்கள் ஏற்றுவாங்க, உளவு இயந்திரம் ஏற்றுவாங்க, மோட்டார் சைக்கிள் ஆட்டோ கார் எல்லாம் ஏற்றி ஒரு திசை ஒரு வில்லேஜ்ல ஒரு திசையில இருந்து ஒரு தீவுல இருந்து இன்னொரு தீவை கடக்குது.
சந்திகளில் இருக்கு.
அந்த அதுல மூளையில இறக்கி அது அதுல இது இல்ல, இந்த அதாவது இயந்திரம் அந்த மெஷின் மோட்டர் இது இந்த போட் இல்ல, பேஸ்மெண்ட் மட்டும் இருக்கு. அதை எடுத்து பார்க்கலாம். அது அங்காளக்கரையில கொண்டு வருவாங்க. உங்களுக்கு தெரியும் மட்டக்களப்பு கிழக்கு மாகாணம் மூன்று மாவட்டம் மட்டக்களப்பு, திருவண்ணாமலை, அம்பாறை. சரியா? மூன்று மூணு டிவிஷன் இருக்கு மட்டக்களப்புல. வாழைச்சேனை, களுவாஞ்சிக்குடி, மற்றது மட்டக்களப்பு. இது மூன்றுலையும் இதுதான் major city, major part of town. இஞ்சால அந்த அந்த கிளாக் டவர் தான், கிளாக் டவர் அந்த பாலத்துக்கு இஞ்சால ஓல்டு டவுன், அங்கால நியூ டவுன் சொல்லுவாங்க, ஓல்ட் சிட்டி நியூ சிட்டின்னு சொல்லுவாங்க. சரியா? இஞ்சால அப்ப ஓல்ட் சிட்டி பக்கம் இருக்கு பெட்டிக்லோ கேட் இருக்கு, காந்தி பார்க் இருக்கு, போட் சஃபாரி இருக்கு. மற்றது கிளாக் டவருக்கு இல்ல லெஃப்ட் சைடுல ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துக்கு போனீங்கன்னா மாதான் கோயில் இருக்கு. மாதான் கோயிலுக்கு அங்க முன்னுக்கு இருக்கு பிக்கன்றாங்க ஐஸ் கப்பி இருக்கு. மங்கால அங்கால புது புது அதாவது நியூ சிட்டி போனீங்கன்னா மங்களராமம் இதுக்கு மீன் ஃபிஷ் மார்க்கெட், வெஜிடபிள் மார்க்கெட் இருக்கு அங்கே. மற்றது இதை சுற்றி அப்படியே பாவி ஓடுது. சரியா? எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கு. போர்த்துகீசியர் ஏன் வந்தாங்க, ஒல்லாந்தர் என்ன வந்தாங்க, பிரிட்டிஷ் என்ன வந்தாங்க? போர்த்துகீசியர் என்ன வந்தாங்க, அவங்க சமயங்களை பரப்புறதுக்கு அவங்க. இப்ப நான் தமிழ் கத்தோலிக் சமய பிரச்சாரத்தை அவங்க. போர்த்துகீசியர் இருக்கு, டச் பர்கர் இருக்கு. மட்டக்களப்புல போர்த்துகீசியர் பர்கர் தான் இருக்கு. கொழும்புலாம் டச் பர்கர். மற்றது அங்க அவங்க வெளி சிறாக வெளிநாட்டுக்கு போயிட்டு ஆஸ்திரேலியா போயிட்டாங்க. மற்றது ஒல்லாந்தர். ஒல்லாந்தர் வந்தாங்க வியாபாரத்துக்கு. அவங்க அவங்களோட நோக்கம் மெயின் ஆப்ஜெக்ட் வியாபாரம். வியூஸ் வெஸ்டர்ன் பார்ட் அந்த என்ன சொல்லுவாங்க, கராம்பு, ஏலம், சினமன், காரம், இந்த இது அதுல வாசனை திரவியங்கள் வாசனை திரவியங்கள் ஏற்றுமதி.
வாசனை திரவியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கால எங்க நம்மள பக்கம் அரிசி அரிசி ஏற்றுமதி தான் தான் அவங்களோட இது நோக்கமா இருந்தது. மற்றது ஆங்கிலேயர். ஆங்கிலேயர் என்ன நோக்கத்துக்காக வந்தாங்க? கூடுதல் ஆங்கிலேயர் அந்த பாதை, பாலம் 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 மற்றது என்ன ரயில்வே ரயில்வே ஆங்கிலிக்கன். போர்த்துகீசர் கத்தோலிக், ஆங்க ஒல்லாந்தர் புரொட்டஸ்டன்ட், ஆங்கிலேயர் ஆங்கிலிக்கன் சொல்லுவாங்க. ஆங்கிலிக்கன் இந்த கோட்டைக்கு அங்கால ஒரு சர்ச் ஒன்று இருக்கு, தேவாலயம் உண்டு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தொன்று ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணாம் ஆண்டு கட்டப்பட்டது ஆங்கிலிக்கன் சர்ச் ஒன்று. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. அப்ப ஆங்கிலேயர் வந்துதான் இந்த பாலம், அந்த சொல்லுவாங்க எல்லாரும் சொல்றாங்க கல்லடி பாலம் வந்து கல்லடி பாலம். அதுல கல்லடி பாலம் இல்லை, அது உண்மையான பேர். ஓ அதாவது பிரிட்டிஷ் ஆங்கிலேயர், அந்த பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் கவர்னர், கவர்னர் தான் ஆளுநர், அவரோட பேர் வில்லியம். வில்லியம் வைப்ல பேர் தான் மெனிங். மெனிங் அதுக்கு அந்த அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த பாலத்தை திறந்துடும். திறந்து போட்டு அதுக்கு பேர் வச்சவர் தண்ட மனைவிட்ட பேரை வச்சவர் Manning bridge, Lady Manning steel bridge என்று வச்சவர். அது உங்களுக்கு அது வரலாறு தெரியுமா? இருநூற்றி எண்பத்தி எட்டு மீட்டர் நாற்பத்தி அடி அகலம் கொண்டது. நீண்டதும் பழையமான பாலமாக கருதப்பட்ட பாலம் மட்டக்களப்புல இலங்கையிலேயே அது ஒன்றுதான். அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். இருநூற்றி எண்பத்தி எட்டு மீட்டர் நாற்பத்தி அடி நீளம் கொண்ட அந்த பாலம் தான் இலங்கையில ப- பழையதும் ஆஹ் பழையதும் நீண்ட பாலமாக கருதப்பட்ட பாலம் அது. Oldest and new oldest and long bridge in Sri Lanka that time. அந்த bridge Lady Manning steel bridge. சரியா? அதுக்கு அவர் ஓபன் பண்ணி போட்டு அந்த ரோட்டால வந்து கீழே இறங்கினவங்க லேடி மெனிங் டிரைவ். அதுக்கு சொல்றோம் லேடி மெனிங் டிரைவ். அது கீழால அந்த பாலத்தை கீழே இறங்கி போறோமே செபஸ்தியா இந்த போலீஸ் டிஹெச் ஆஃபீஸ், அது வந்து லேடி மெனிங் டிரைவ்னு சொல்லுவாங்க அந்த பாலம். அது ரெண்டு பேரும் இருந்தவங்க ஓல்டஸ்ட் ஹவுஸ் இருக்கு. சரியா? நாங்க இப்ப இந்த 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 லொகேஷன்ல இருக்கிறோம். இதுதான் இந்த டெமரன் ஐலண்ட். டெமரன் ஐலண்டா டெமரன் புளியந்தீவு புளியந்தீவு. இது அவ்வளவு சுவர்த்த லைன் பண்ணப்பட்ட இது சுனாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் சாரி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் சுனாமி தாக்க எஃபெக்ட் பண்ணப்பட்ட ஏரியா இது. இப்ப ஆறும் கடலும் இணைகிற இடம் இதான். இது இது பாமோத்தன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறும் கடலும் இணைகிற இடம் இது மோத்துவார், மோத்துவார்னு சொல்லுவாங்க. இது லைட் ஹவுஸ், ஆறு கிலோமீட்டர் இன்னைக்கு light house, English light house. இதுல இந்த முனையம் இது க- கல்லடி, கல்லடி பீச். இங்கே காத்தான்குடி, கல்முனை, கருப்பது, அருகம்பு, அம்பாறை, பானகம். இங்கே போனீங்கன்னா பாசிக்குடா நோர்த் வடக்கு திசை போனா பாசிக்குடா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். இப்ப நாங்க நிக்கிற இடத்துல வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வடக்கு திசை. பாசிக்குடாண்டா கிரீன் அல்காவே பீச். அது ஒரு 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 ட்ரீப்பஸ் பிளான்டோட பேர் தான் கிரீன் அல்காவே பீச். ஆனா கணவருக்கு தெரியாது, விஷயம் தெரியாது. பாசிக்குடாண்டா என்ன, கிரீன் அல்காவே பீச் தான் பாசிக்குடான்னு சொல்லுவாங்க. அங்கால போனீங்கன்னா ஆஹ் மேல இதுக்கு மேல போனீங்கன்னா வாகர் ட்ரிங்கோவுக்கு போகும். சரியா? இதான் இதெல்லாம் இந்த கனெக்ஷன் ஆகும். ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கு, செயின் செயின் மாதிரி இணையப்பட்ட ஆறு ஆறுகள். இந்தியால போனீங்கன்னா முருக்கட்டாஞ்சேனை முருக்கட்டாஞ்சேனை போ முருக்கட்டாஞ்சேனை அங்க வாவி போகுது. மற்றது இந்தியால போனீங்கன்னா பெரிய நிலம். சரியா? இது ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரும் பதினாறு அஞ்சு நிலப்பரப்பையும் கொண்ட வாவி தான் இது. இதெல்லாம் என்ன? இது மட்டக்களப்பு பிரதானமான வாழ்வாதார தொழில் என்ன சொல்லுங்க? மீன்பிடியும் விவசாயம். நன்னி மீன்பிடி, ஆழ்கடல் மீன்பிடி, விவசாயம். சரியா? இது உம்மிச்ச குளம். இங்க இதுல மட்டக்களப்பு இங்க நாங்க நிக்கிற இடத்துல வந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இங்கதான் ஆஹ், இந்த கோட்டையில அவங்க கட்டுன, அதாவது போர்த்துகீசர்ல போலும் இருக்கு, ஒல்லாந்த கட்டடம் இருக்கு, ஆங்கில கட்டடம் இருக்கு. அவங்க என்னத்துக்கு பாவிச்சாங்கன்னு நான் கேட்கணும். அவங்க இப்ப போர்த்துகீசர்ல போல் ஒன்றுதான் இருக்கு. அது என்ன கல்லுண்டா முருங்கற்பாறையும் தேனும் அஹ், சுண்ணாம்பும் போட்டு கட்டினா வரலாற்று கதை. மத்தது ஆ- ஆங்கில ஒல்லாந்தர் அந்த இது என்ன கல்லு, என்ன ஸ்டோன் அது, அஹ் இந்த கல் என்ன கல்லுண்டா அஹ் சொல்லுவாங்க, சொறிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த அது சொல்ற தமிழ்ல சொல்லுவாங்க புழுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பெரிய கல்லு, ஆனா அந்த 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 இது முருங்கல் பாறை மாதிரி தான் கருப்பா இருக்கு. அந்த கல்ல சொல்ற அஹ், அஹ், இது அஹ், அந்த கல்ல சொறிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் ஆரம்பத்துல வீடுகள் எல்லாம் அந்த அந்த கல்லாம் கட்டுன அது குளிர், இந்த குளிமை குளிர்ச்சியானதாகவும் ஸ்ட்ராங்கான பல உறுதியாகவும் கொண்டதாக கல்லான இது. அந்த கல் காஞ்சிரங்குடாவில இருந்து எடுத்ததாகவும் முருங்கை கல்லு பா பாசிக்குடா வாகரம் எடுத்தாகவும் வரலாற்று கதை. சரியா? அந்த கல்லும் அஹ், ஒல்லாத்தர் அந்த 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 சொறிக்கல்லும் ஆஹ் முருங்கற்பாறையும் ஆஹ் கொண்டு கட்டினதா வரலாறு. சீமெண்ட் பிளாக் ஃபவுண்டேஷனோட கட்டா வரலாற்று கதை. ஆங்கிலேயர் பாவிச்ச செங்கல்லும் சுண்ணாம்பு கல்லும் பாவிச்சதா வரலாற்று கதை. சரியா? ஆஹ் மத்தது இதுக்குள்ள அவங்க ஆஹ் ஒல்லாந்தர் மிலிட்டரியாகவும் ஆஹ் வியாபாரம் தான் பாவிச்சது. அவங்க இருந்தவங்க வேற வேற பிரைவேட்ல கொலனியல் இந்த ப- பழைய வீடுகள் இருக்கு. இங்க ஒரு அ- அஞ்சாறு வீடுகள் இருக்கு. அது இப்ப ஒன்று ஜிஎ பங்களாவில இருக்கு, ஒன்று போலீஸ் இருக்கு, அங்கால இருக்கு போலீஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஒல்லாந்து வெளியில இருந்தோம். இது மிலிட்டரியாவும் ட்ரேட்டாவும் பாவிச்சவங்க ஒல்லாந்து. ஆங்கிலேயர் நிர்வாக நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷனாகவும் மிலிட்டரியாகவும் பாவிச்சவங்க அந்த பில்டிங். உங்களுக்கு காட்டுறேன் இந்த பில்டிங்கு.
இந்த இது ஆங்கிலேயர் அந்த பில்டிங் அந்த பில்டிங் மிலிட்டரி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகமும் ராணுவ இதாகவும் பேஸாகவும் பாவிக்கிறோம். இது ராணுவ பேஸும் இது ரேட்டும் பாவிச்சேன். இது உள்ள அந்த பிஓசி. நீங்க எப்படி போன நீங்க யானே எப்படி போகல இந்த பில்டிங்ல பிஓசி என்ற ஒரு லான்ச் ஒன்று இருக்கு, பாத்தீங்களா?
ஓ
அது பாத்தீங்களா?
சரி
அது அத அவங்களோட இது ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு நினைக்கிறேன், ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட பில்டிங் தான் இது. இது இது அப்படியே வருது. அது ஆங்கிலேயர். அங்கால போனீங்கன்னா ஒரு சிவர் ஒன்று இருக்கு, சின்ன சிவர் ஒன்று, அது போர்த்துகீசர் ரோடு. இங்கால அங்கால மூலையில போனீங்கன்னா ஜெயில் சிறை சிறைக்கூடம் இருக்கு. இங்கால ஆமர் ஆயுத கட்டுறாங்க. மேல அலர்ட் போல் பெல் டவர் இருக்கு. மற்றது அங்கால மூலையில போனீங்கன்னா அந்த ஏணி மாறி ஒன்று, அது தூக்கு மட்ட கைதிகள் தூக்குவாங்க. அப்படி கணக்கு இதுகள் ஆக்டிவிட்டிகள் இருக்கு இது சுத்தி. சரியா? வேற நீங்க கேட்கிறண்டா உங்களுக்கு கேளுங்க.
சார், இப்போ இது யாரோட பாவனை இல்ல, யாரோட பாதுகாப்பு?
இப்ப இந்த கோட்டை இந்த கோட்டை இன்னும் அரசாங்க அதிபர் கட்டுப்பாடு நைன்டி இருக்கு. ஆனா இந்த பழைய பில்டிங் கட்டிடங்கள் எல்லாம் நிர்மாணம், அந்த அதாவது இந்த பழைய கட்டிடம் மெயின்டைன் பண்றவங்க தொல்பொருள் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம் பழைய பில்டிங் மீன் பண்ணுது. மற்றது இதுல உங்களுக்கு தெரியும் முப்பத்தொன்பது டிவிஷன்ல இருந்து அஞ்சூத்தி முப்பது பேர் ஸ்டாஃப் வேலை செய்வாங்க. போன வருஷம் ஆகஸ்டோடைய இந்த டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிய புதிய கிராய்மடுக்கு மாற்றப்பட்டதாக வரலாற்று கதை. சுற்றுலாத்தலமாக மாற்றுவதாக ஒரு பிளான் ஒன்று திட்டம் இருந்தா அதுல இனி வரும் காலத்துல சுற்றுலா இந்த museum, cafe, restaurant, shopping mall அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் இது.
சார், மேக்சிமம் இங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் இங்க இதை பாக்குறதுக்காக வருவாங்க?
மேக்சிமம் நாலாந்தம், அதாவது நாலா இப்ப ஸ்கூல் லீவ் வடிவ நாலாந்தம் காலையில நான் ஒரு நாள் இப்ப நான் இதுல இதுக்குள்ள வந்து மூன்று வருஷம் ஆகுது. நான் காலையில இருந்து அஞ்சு ஆறு மணி மணி நிற்பேன். எப்படியும் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் நாலாந்தம் ஒரு குறைவான ஒரு ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது பேருக்கு மேல தான் வராங்க நாலாந்தம். சனி ஞாயிற்றுக்கிழமை ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கு மேல தான் வராங்க சுற்று உள்ளூர் சுற்றுலா பயணிகள். துவரிசாக்கள் துவரிசாக்கள் வார குறைவு. துவரிசாக்கள் சீசன் சீசன் என்ன சொன்னோம்னா ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் அக்டோபர் தான் சீசன். அதுலயும் ஜூலை ஆகஸ்ட் தான் ஹை சீசன். அதுல அந்த டைம்லாம் டூரிஸ்ட் வருவாங்க. ஆனா இப்பயும் ஆஹ் சுற்றுலா உள்ளூர் சுற்றுலா பயணி அந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை விட உள்ளூர் சுற்றுலா சுற்றுலா பயணிகள்லாம் கூடுதலாக வருவாங்க, கூடுதலா வராங்க இந்த டைம்ல இந்த நேரத்துல.
கிணறு
ஓ தண்ணி எடுத்து பெரிய பேசி போட்டுருக்காங்க அவங்க.
அவங்க கிணறா பயன்படுத்தினதா சார்?
ஓ அந்த நேரம் இந்த தண்ணி எடுத்தவங்க பாவிக்க இங்க இருந்தா இப்பயும் மோட்டர்ல இருந்து எடுக்கிறாங்க.
ஆ ஆ
குடியனுக்கு வேற ஒன்னு சின்ன வருது, மத்த இங்க எடுக்கிற இந்த கழுவுற இதுல எடுக்கிற இங்க எடுக்கிற ஒரு பெரிய கிணறு. இது பாலம் மர எல்லாம் அங்கால செக்ரட்டரி ஜெனரல், இது கவர்னர் ஆஃபீஸும் ஜிஎல் ஆஃபீஸும்.
ஓகே.
அங்கால மீட்டிங் கால். சரியா? முதல்ல எல்லாம் ஆஃபீஸாக இருந்து ஆஃபீஸ் எல்லாம் கிராம புதிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் மாத்திட்டாங்க. இப்போ ஒரு நாலு டிவிஷன் தான் இருக்கு. அங்கால ஸ்போர்ட்ஸும் தொல்பொருளும் அங்கால மிஸ்ஸிங் பர்சன் காணாம போன ஆட்களை விட அது அங்கால இருக்கு லோக்கல் மார்க்கெட்டிங். சரியா? அதோட லோக்கல் மார்க்கெட்.
இதான் சார் காளை மரக்குட்டி. எது காளை மரக்குட்டிகள்?
இது பானை மரம்.
இந்த இருக்கு.
இது ஓ, இது பானை மரம். பானை மரத்தை மரத்தினால இது இது எல்லாம் இது முதல் ஓட்டா இருக்கு. அதுக்கு பிரான்ஸ் அடுத்த பாருங்க.
ஓகே.
இது உள்ளுக்குள்ளேயும் இந்த இந்த இது மரத்தளம் தான். மரத்தளம், சீமெந்து தளம் இல்லை, மரத்தளமா. எல்லாம் சமுத்தி ஓடு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு பெட்டன் டிசைன் ஃப்ரம் பெட்டன் பண்ணிருக்காங்க சுவிட்சர்லாந்துல பாசல் மிஷன்ல.
ஓ, இந்த
ஓ அந்த ஓடு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு பாருங்க, நீங்க பார்த்து அதை எடுங்க. பாசல் மிஷன் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு டிசைன் பண்ணிருக்காங்க. இது கிளைமேட் சேஞ்ச், இது டிசைன் மெட்ரோ டிசைன், இதெல்லாம் பேரழிவு. இது மட்டக்களப்பு நடந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி வறட்சி. உங்களுக்கு தெரியும், இருபது வருஷத்துக்கு முதல் தண்ணி இல்லாம புது வாங்கல தண்ணி. இப்ப பிரச்சனை இல்லை, இப்ப ஒண்ணு சொன்ன வேற தண்ணி. இது இந்த ஆயிரத்தி எத்தனாம் ஆண்டு சூறாவளி அடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆஹ் நவம்பர் இருபத்தி ஏழு பெரிய வெள்ளம் வந்தது இலங்கையை அடிச்சது புரட்டி போட்டது.
எழுபத்தி எட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தஞ்சு சுனாமி ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன corona Covid corona.
ரெண்டாயிரத்தி corona.
South bastion, east bastion, north bastion, west point, Kandyan bastion. Security point இருக்கு, நாலு செக்யூரிட்டி பாயிண்ட். சரியா? இதான் ஒல்லாந்த கோட். டச்சு போர்ட்ன்ற இதுதான் இதுதான் இது இது பழையது. இதான் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த இது சிதைவடைஞ்சுதான் யுத்தத்தினால. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதை ரினோவேஷன் பண்ணது பிஎஸ்எம் சார்ல்ஸ் மேடம் ஜிஆர்கேக்குள்ள டேரக்ட் சிக்ஸ் முப்பத்தி மூணு மில்லியன் எடுத்து இதை ஃபுல்லா ரினோவேஷன் பண்ணது. இதெல்லாம் போட்டு இது பழையது. இதான் பெஸ்டியன். பெஸ்டியன்டா மொத்தமான படித்த மொத்த சிறந்த அர்த்தமா இதை பேர் பெஸ்டியன், ஃபோர் பெஸ்டியன் இருக்கு. ஓ இது ஆயுத களஞ்சிய கன் பவுடர்னு சொல்லுவாங்க. கீழே அவங்க அந்த ஸ்டோரேஜ் வெப்பன்ஸ் ஸ்டோரேஜா கீழே பண்ண ஸ்டோரேஜ் பண்ண இடம் தான் கீழே. அது நான் கீழே காட்டுறேன். அது வென்டிலேஷனுக்கு தான், காத்து வரதுக்கு தான் இந்த வென்டிலேஷனுக்கு தான் இது ரெண்டு இது வச்சா சிமிலி மாதிரி வச்சுக்காங்க. இது ஆங்கிலேயர் தான். இது ஆங்கிலேயர். இது எவ்வளவு ஒல்லாந்தர பீரங்கி இதுன்றா ஒல்லாந்துக்குன்னா இது ஆங்கிலேயர். பாதாங்கால இருக்கு.
ஜனவரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்றாங்க. இது இதுக்குரிய கன கனன் லிப் பண்ற இதுக்கு இது இயர் இல்ல, இது கனன் லிப் பண்றதுதான்.
ஆ ஆ.
இதான் கனன், இதான் இதுக்குள்ள ஃபியூஸ் போடுற.
இந்த இதெல்லாம் போட்டிருக்கேன்னு
ஓ.
அது ஆங்கிள், அதாவது இப்ப இப்ப கூட்டி குறைக்கிற, இப்ப அப்ளை பண்ற, தூக்குற, சுரைக்கிற, மத்த இதை மூடுற அந்த ஆங்கிள் ஏற்ற மாதிரி தான் அந்த குண்டுகள் அந்த சைஸ் உள்ளுக்குள்ள போடுவாங்க.
ஓ.
இதுல ஃப்ரீ போடுற இந்த பண்ண மெட்டல், ஸ்டீல் மெட்டல்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஒரு உலோகமான ஒரு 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 இரும்பு ஒரு ஒரு பந்து மாதிரி. அதை போட்டோடனே இந்த டச் பண்ணணும், மெக்னட் டச் பண்ணோடனே ஒன்றரை கிலோமீட்டர் வேகத்துக்கு போகுமா, அது அந்த வேகத்துக்கு போகுமா.
ஆ.
என்றதான் இது இருக்கு. இது கிங், இது கிங் ஜார்ஜ் பிரிட்டிஷ்ல, British
இந்த இருக்கிற சின்ன ஓ.
ah ah.
King George. Twelve பவுண்ட்னா six kilo weight metal ball, twelve pound. இது ஒன்று தான் இருக்கு, நூத்தி எண்பத்தி நாலு இருந்து நூத்தி எண்பத்தி நாலுல ஒன்று, இது ஒன்று கடைசி நூத்தி எண்பத்தி நாலு. இதோட ஒல்லாம் இருக்கும். அது போற அங்கால பாதை சரி, பாதை பார்த்து இல்ல, அதுக்கும் இதுக்கு அஞ்சு மீட்டர் ஆழமா, பதினஞ்சு அடி ஆழம் சரியா?
ஓ ஓகே.
அந்த கல்லுக்கும் இதுக்கு இடப்பட்டு இப்ப தண்ணி கூடி இருக்கு, அல்லாடி கல்லு வடிவா தெரியும். அதுலயும் மட்டும் இதோட தான் கல்லடி, இதான் கல்லடி, கல்லு சொல்ற பாருங்க.
முருங்கைப்பாறை.
இது கல்லு அண்டர் வாட்டர். இது உயர்த்திட்டாங்களா? இது கொஞ்சம் உயர்த்தி போட்டிருக்கிறாங்க. இது அண்ணன பணிவு. உங்களுக்கு தெரியும், படங்கள்ல அந்த சோல்ஜர் ஆக்கள் அந்த பெரிய பில்டிங்ல அப்படி சுத்தி வருவானுங்க, இப்படி ரோந்து வருவானுங்க, அப்படித்தானா இது வந்துதான். இது என்னன்னா அவங்க கீழே இருந்து இங்கால அடிக்கிறதுக்கு இங்கால அடிக்கிறதுக்கு இந்த சாப்பாடுகள் ஆயுதங்கள் சப்ளை பண்றோம் கீழே இருந்து இங்க இதுக்குள்ள.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அதுக்கு தான் இந்த ஓட்டை வச்சுதான் தூவாரம் இருக்கு. சரியா? இது இல்ல, இந்த அந்த ஏணி மாதிரி இருக்கு.
ஆ.
அதான் ஆங்கிலேயர் பாவிச்சதான் தூக்கு மாட்ட கயிறா.
ஓ ஓ ஓ. ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முதலா லோ ஃபாரின் வெள்ளக்காராக்களையும் இது போட்டதான் லோ இது நம்மட லோக்கல் சாக்களை அவங்க கூடுதலா அந்த மேனுவல் ஒர்க், அதாவது அந்த வேலைக்கு லோக்கல்ஸ் தான் கூடுதல் வேலை எடுத்துதான் எடுத்து அவங்க சொல்லுவாங்க. இப்ப நான் போஸ்டா நீங்க உங்களை எடுத்து நான் அதை செய்த செய்யன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கட்டுப்படா கட்டுப்படாத ஆட்கள்ல குற்றம் செய்த ஆட்களை தான் கடைசியா கொண்டு தூக்கு மாட்டே போறான்.
ஆ.
கயிறா கயிற்றுலாம் போடுறோம். கயிற்றுல போட்டு இருந்தோடனே விழுவாராம் கீழே. மேல இருந்தது இப்படி இருந்ததாம். அதுல மேல தூக்கி கயிறு போட்டு கயிறை செயினோட கட் பண்ணி செயினை இழுத்தோடனே கயிறு இருந்தோடனே ஆள் இப்படி இருந்தோடனே கீழே விழுந்தோடனே பொடியை தூக்கி வாவில போட்டு முதலைய கொண்டு போறான். அந்த வரலாற்றுக்கு தான் இதுல இருக்கு. சரியா? தூக்கு மாட்ட கயிறு
இந்த இருக்கிற
இது இது இந்த இது.
அது அது இந்த அணிலம் இது காற்றால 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 இப்ப வேலை செய்யாது.
காற்று
முதல் தான் வேலை செய்யாது, இப்ப இல்ல. அந்த இருக்கு வானிலா வானிலாவதான் இல்லையா? இந்த வானிலாவதான் இல்லையா? அகழி கண்டு கேள்விப்பட்டீங்களா?
அகழி அகழி அகழி. ஆமா ஆமா.
இது ஒல்லாந்தர் அகழி. இதுல முதல்ல போட்டு இந்த கோட்டையை பாதுகாத்தவங்களா ஒல்லாந்தர்.
ஆ.
இது பாதுகாப்பு முதல்ல.
முதல்ல.
ஆங்கிலேயர் மேன் வித் கன் கண்ணோட இருக்குது.
ஓ.
அதான் இந்த செக்யூரிட்டி பாயிண்ட் ஆங்கிலேயர்.
ஓ.
இது அது டோச் பே, அந்த கப்பல்கள் வந்து லோட்டிங் அன்லோட்டிங் பண்ண அது டோப்ரிட்ஜ். ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் இப்படி சுத்த டோப்ரிட்ஜ் இப்படி சுத்த ஓப்பன் செட் பண்ணுமா அந்த தான் அடுத்து இருந்து இது மூடிட்டாங்க.
ஓ.
அல்லாடி தண்ணி அப்படியே வரும். இது பிறகு காட்டிட்டாங்க, கட் போட்டு பிளாக் பண்ணிட்டாங்க. இது வானிலை அவதானம் இல்லையா? இதான் வானிலை. அதுக்கு அங்கால ஆங்கிலிக்கன் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கட்டப்பட்ட ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் ஆங்கிலிக்கன். இது கோட்டமுனா பாலம். இதுக்கு அங்கால New old city new சிட்டியா, பழைய நகரம் புதிய நகரம், புதிய நகரம் அப்படி இருக்கு.
புதுநகர். ஆங்கிலேயர் வெளிநாட்டு எல்லாம்.
ஆங்கில இது ஒல்லாந்தர்.
இது தெரியல என்ன குளம்.
இந்த இருக்கு இந்த குழுக்கள் இது சொறிக்கல் வாங்க.
இதான் குழுக்கள். குழு ஓ, இது சும்மா அந்த இடங்கள் சும்மா இடங்கள் எல்லாம் கிடக்கும்.
நாங்க சொ-
இது அங்கால பகுதிகள்.
அது அந்த நேரம் எங்கட அம்மாட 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 வீடு கட்டினா இந்த கல்லுல.
ஆ, இப்பயும் தான் எப்படின்னா நான் சொன்னேன்
ஆ, ஆ, பழைய இது குளிக்கியா ஸ்ட்ராங் உடையாது லேசா.
ஸ்ட்ராங். ஆமா ஆமா. ஓ.
அதான் இது இந்த கல் பிரிட்டிஷ் அலர்ட் இப்ப அஹ், இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோம்.
என்- ஆனா
இப்ப இந்த கோட்டைக்குள்ள அஹ், கோட்டைக்குள்ள வெளியில இருந்து வெளியாட்கள் அத்துமீறி அட்டாக் பண்ண வராங்க. இன்னொன்னு இந்த ப- வ- வ- வந்தா இந்த பெல் அடிச்சு அலர்ட் பண்றான். அதுக்கு தான் அலர்ட் எல்லாம் பிரிட்டிஷ் அலர்ட் எல்லாம். இது ரீஃபார்ம் சர்ச் இருந்தது. அதுக்குரிய ஸ்டோன் தான் அந்த கல் தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
கீழே ஒரு தேவாலயம் ஒன்று இருந்தா ஒல்லாந்தர் காலத்துல டச் ரீஃபார்ம் சர்ச்.
இதுல எழுதப்பட்டிருக்குதானே?
இது ஆ- அஹ் என்ன சொல்றது, அஹ் ஒல்லாந்தர் மொழியில இருக்கு, டச் டச்சு மொழியில இருக்கு.
இல்ல, டச்சு மொழி.
ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது பதினெட்டாம் தேதி வென்தொமர் தோப்பு பிப்ரவரி டச்சு மொழியில இது ஒன்று தான். இது இது பிரச- இது ஸ்டோன் மட்டும் தான் இருக்கு, சர்ச்சே இல்லை. இது bell tower, West Point Kandyan bastion சொல்லுவாங்க.
ம்.
சரியா? அந்த ஆங்கிலிக்கன் சர்ச் இருக்கு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆண்டு கட்டப்பட்டது. அப்புறம் மெஜஸ்டிக் கோர்ட் நீதிமன்றம், அங்கால பெபர் ஸ்டேடியம், இங்கால என்ன ரெஸ்ட் ஹவுஸ். இதை சுத்தி கோட்டையை சுத்தி அகழி அகழி வருது. இப்ப டிசம்பர் காலத்துல தண்ணி கூடிடும், ஒரு ஒன் மீட்டர் ரெண்டு மீட்டருக்கு தண்ணி ஃபுல்லா நிக்கும்.
ம்.
அந்நேரம் முதலை இருக்கு, ஆமை குஞ்சியல், மத்தது மீன் குஞ்சு எல்லாம் இருக்கும். மீன் குஞ்சுனா அந்த அந்த செல்வன் ஜப்பான் கோல்டு, அந்த அந்த கோல்டன் மீன் கிடக்கு.
செல்வன் ஜப்பான் கோல்டன் மீன் இப்பவும் இருக்கு.
இப்ப இல்ல, இப்ப இல்ல, இப்ப தண்ணி வத்திட்டு இனிதான் வரும், இனிதான் வரும்.
இப்ப
டிசம்பர் ஆஹ் நவம்பர் டிசம்பர்ல வரும், வரும் முதலையும் வரும். சரியா? இதான் வாகனங்கள் கொண்டு போற அவங்க அந்த இது ரோந்து போறதுக்கு இதெல்லாம் பாதுகாப்பு வழி அக்சஸ், வாக்கிங் அக்சஸ் தான்.
ஆ.
இந்த செங்கல்லும் அஹ், சுண்ணாம்பு கல்.
இது சுண்ணாம்பு.
ஓ, ஓ, இது சுண்ணாம்பு, இது செங்கல். இவ்வளவு தான் இருக்கு போர்த்துகீசர் ரோட். முருங்கற்பாறை. இது பாரு, எல்லாம் முருங்கற்பாறை. அது இன்டர்னல் வால் பிரிட்டிஷ் ஆங்கிலேயர். இது பெட்ரோல். பெட்ரோல்னா செக்யூரிட்டிக்கு, அதாவது பலகை போட்டு வியூ பார்க்க, வியூ பாயிண்ட் பாக்குறதுக்கு தான் இந்த இந்த தூண் போட்டிருக்கான். சரியா? இது முதல் முதல் பத்து வருஷம் போர்த்துகீசர் ஆங்கிலேயர் உள் internal wall, British wall, Dutch wall, boundary wall. பழச்சிருக்க Dutch ஒல்லாந்தர் கோட்டை. ஒல்லாந்த டச் போட்டன்ற போலை தான் சொல்றவங்களா, போலை தான் டச் போட்டன்றவங்க, பெஸ்டியன் போலன்னு சொல்றோம். சரியா? இது இந்த முருங்கைப்பாறையும் அஹ் சுண்ணாம்பும் தேன் பதையும் கொண்டு கட்டப்பட்டதானாம் அந்த நேரத்துல. அந்த நேரத்துல இது இல்லையா, என்ன சீமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல இந்த அந்த குழுவுக்கு அஹ் என்ன குழுவுக்கு என்ன இந்த தேன் தேன் பதை தேன் பதையை பாவிச்சு வரலாற்று கருத்து.
ம்.
தேன் பதை முருங்கைக்கல்லும் ஆஹ் தான் படி கூட. இது அகழி சரியா? இது முதல் ரோட்டு இருக்கல, அதுக்கு முதல் எல்லாம் தண்ணி தான். தண்ணி இதுக்குள்ள முதல்ல கிடக்கும். டோ பிரிட்ஜ்னா ஷிப் அந்த கப்பல்கள் வந்தா இதுல வந்து லேண்ட் பண்ணும். லேண்ட் பண்ண டோ பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணி சாமான வைப்பாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள மூடும் திறக்கும். அந்த டோ பிரிட்ஜ் சிஸ்டம் தான் இப்படி தெரிஞ்சுதான் சரியா? இது இப்ப பெர்மனண்டா போட்டுட்டாங்க. ஏன்டா இப்ப ஷிஃப்ட் ஆக்கிட்டாங்க ஆபீஸ திராய்மடுக்கு சரியா? இது ஓல்ட் பெட்லோ, இது பிரிட்டிஷ், இது சைனா, இது பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் பெட்லோ ஓல்ட் பெட்லோ.
அந்த அந்த பூ
இது ஆச்சு பாத்தீங்களா? அப்படி இது முதல் இப்ப ஆட்கள் ஸ்டாஃப் ஆபீஸ்ல கூட இதெல்லாம் ஸ்டாஃப் அந்த ஷோர்ட் டிஸ்டனுக்கு டவுனுக்கு நடந்து போறோம் இதுக்குள்ளால.
யா. ம்.
இப்ப திறந்துட்டாங்களா? முதல் கூடி இருந்தது சாராண்ட பிரச்சனை மூடி இருந்தது அங்கால வழி சரியா?
ஓகே. ஆ ஆ.
இதான் சிறைக்கூடம். சிறைக்கூடம் இது நைட் டாக் ரூம்னு சொல்லுவாங்க. சித்திரவதை தான் சொல்லுவாங்க.
இது யா- யார் சித்திரவதை பண்ண அவங்களோட எதிரி?
லோக்கல் ஃபாரின் ரெண்டு பேரையும் இது பண்ணலாம். அதுல மேக்சிமம் அஞ்சு பேர் போடலாமா? கூடி ஆ கூடி அஞ்சு போடலாம். டொய்லெட் எல்லாம் அதுக்குள்ள இருந்தான். இப்போ ஒன்றும் இல்லை, சும்மா உடஞ்சி போட்டாங்க. இதுல டே டைம் மார்னிங் விடத்தை வருவாங்க, விடத்தை விடத்தை போடுறான். ஆக்கள் விசிட்டர்ஸ் வந்தா வந்து பார்க்கலாம். செல்லு சாப்பாடுகள் என்ன கொடுக்கணும்னா இதுக்கு நான் கொடுக்கலாம். இது ஸ்டீல் பார், பெரிய இரும்பு பட்டம் இதுல இதெல்லாம் இதெல்லாம் அப்ளை பண்ணேன். இது டே மார்னிங் விடத்தை இரவையில உள்ளுக்குள்ள போய் மூடும். மூடுனா இருட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க, இருட்டர் சரியா? பழைய ஜென்ரேட்டர் இருந்தது. இந்தியன் டெக்னாலஜி பிரிட்டிஷ் பாவிச்சு ஆங்கிலேயர் பாவிச்சதா. இப்ப இப்ப பாவிக்கல. இப்ப பாவிச்சா மார்க்கோ யூகே மார்க்கோ போடுறேன். இதுதான் டாய்லெட் பியர். பிரிட்டிஷ் ஆக்கள் பாவிக்கிற டாய்லெட் பியர் அந்த நேரத்துல ஸ்டீல் மெட்டல். இப்ப நாங்க பாவிக்கிறோம் பிளாஸ்டிக். இது பிரிட்டிஷ் ஸ்டீல் மெட்டல்.
ஓ. அந்த ட- அந்த காலத்துல பிளாஸ்டிக்ன்றது இல்ல.
பிளாஸ்டிக் இல்ல, இரும்பு ஸ்டீல் காஸ்ட் அயர்ன் சொல்லுவாங்க. இதான் ஜெயில மேனேஜர். ஜெயில மேனேஜர் சீல் பண்ணுவார், இவர் தெரிவிப்பான்.
ம்.
இவர் தெரிந்து கொண்டு இவங்க உள்ளுக்குள்ள பிரிசனாக்கள் என்னையும் சீக்கிரம் ரகசியமான கதை வச்சா அவர் இந்த காது விட்டு கேட்கிறான். கேட்டு வெண்டிலேஷன் ரெண்டுக்கும் பாவிக்கலாமா? வெண்டிலேஷனுக்கும் காற்று சுவாசிக்கிறதுக்கும் இவர் சீக்கிரட்டுக்கும் பாவிச்சா அந்த ஓட்டு சரியா? அதாவது அந்த நேரம் ஆங்கிலேயராக்கள் அந்த வெப்பன் ஸ்டோரேஜ் பண்ண ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தின அறை தான் இதுக்கு.
ஓ ஓ.
இப்ப ஒன்றும் இல்லை. வவ்வால் கொஞ்சம் கிரி இந்த அதாவது சின்ன அந்த பால் வவ்வால்னு சொல்லுவாங்க, அதான் இருக்கு. நீங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும், பால் வவ்வாலாம் இருக்கு. இது இது புடிஸ் விகாரம் இருக்குதானே, புடிஸ் புட்டா அந்த புத்தர் டெம்பிள் ஓ கோயில், அதுக்கு மேல ஸ்டோன் உண்டு.
ஓ. புத்தர் சிலை.
இப்ப இப்படித்தானே இருக்கும் புடிஸ் டெம்பிள்.
ம்.
இதெல்லாம் இப்படி இருந்ததா முதல் ஆரம்ப கொள்ளா. இது ஆரம்ப கொள்ளா இருந்ததா. இது இப்ப வெளியில இருந்தா வந்தது, உள்ளுக்குள்ள இப்ப மியூசியத்துக்கு போக போகுது. இது ஆஹ் அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு வருஷம் பழமையானதான்.
ம்.
இது இது மியூசியத்துக்கு போறதா.
ஒல்லாந்தர் கோட்டை பற்றி அனைத்து விடயங்களையும் எங்களுக்கு கிளியர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thank you sir.
நன்றி. மீண்டும் வருக. உங்களை கன பேருக்கு இதை ரீச் ஆகணும், இந்த இன்ஃபர்மேஷன் ரீச் ஆகி அப்பதான் வருவாங்க வருவாங்க. வரும்போதுதான் மட்டக்களப்பு மாவட்டம் சுற்றுலாத்துறையில அபிவிருத்தி செய்யப்பட்டதாக கருதப்படும்.
ரொம்ப நன்றி.
நன்றி. Welcome.